பெண் எனும் பகடைக்காய் ஜீவசுந்தரியோடது, ஆஹ், தோழர் ஜீவசுந்தரியோடது. சண்முகபிரியா அறிமுக உரையாற்றுறாங்க, எம்சிசி மாணவி.
அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்க அனைவரும் வந்து நிறைய புத்தகங்களை பற்றி பேசணும். இங்கே நிறைய பெண் எழுத்தாளர்கள் இருக்காங்க. ஹெர் ஸ்டோரிஸ் பதிப்பகம் வந்து பெண் எழுத்துக்களை வந்து கொண்டு சேர்த்துட்ருக்காங்க. எனக்கு முன்னாடி எங்கள் கல்லூரியிலேருந்து பேசின கோதாமணி அக்கா, சௌமியா ஶ்ரீ அக்கா, மெல்வினா அக்கா, அவங்களும் வந்து எழுத்தாளர்கள், அவங்களும் எழுதுவாங்கன்றது நான் இங்கே பதிவு பண்ணிக்க விரு விரும்புகிறேன். இப்போது பெண் எனும் பகடைக்காய் இந்த தலைப்பில் இருக்க புத்த நூலை பற்றி நான் பேச வந்திருக்கேன். ஜீவசுந்தரி அவங்க எழுதியிருக்காங்க. இந்த நூல் வந்து முப்பது கட்டுரைகள் இருக்குது. இப்போது நூல் இந்த மாதம் வந்து மார்ச் எட்டாம் தேதி பெண்கள் தினம் எல்லாம் கொண்டாட கொண்டாடிட்டே வந்துட்டுருக்கோம். இந்த மாதம் முழுக்க வந்து பெண்கள் தினம், பெண்கள் பற்றி நிறைய பேச்சுக்கள் எல்லா இடத்துலையும் நிகழ்த்தப்பட்டு கொண்டே வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் இத்தனை பெண்களோட எழுத்துக்களை ஒரே நேரத்தில் நம்ம உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிற மாதிரி இந்த விழாவில் வந்து பெண் எனும் பகடைக்காய்ன்ற தலைப்பில் இந்த புத்தகம் வெளிவந்திருக்கு. நான் கொஞ்சமாக பேசுகிறேன். பிடிஎஃபாக அனுப்பின புத்தகத்தை வந்து கொஞ்சம் வேக வேகமாக வாசிக்க வாசிக்க தான் முடிஞ்சுது. இப்போ கையில் புத்தகமாக கிடைச்சது வந்து ஒரு தடவை புரட்டி பார்த்து எல்லா பக்கங்களையும் அங்கே படிச்சது தான் அப்படியே இருக்குதா அப்படின்ற ஒரு இதுவை வந்து உள்ளே ஏ ஏற்றுக்கிட்டு தான் வந்து புரட்டி பார்த்துட்டே இருந்தேன். இப்போ வந்து இதில் முப்பது தலைப்பு இருக்கிறதுல வந்து இந்த இந்த புத்தகம் வந்து பெண்ணியை நோக்கில் எழுதப்பட்டிருக்கா அந்த மாதிரி நிறைய கேள்விகள் வரும் இல்லையா? இந்த இந்த புத்தகம் வந்து ஒரு சமூகவியல் பார்வையில் ஒரு பெண்ணியத்தை எப்படி பார்க்குறோம். இப்போ இங்கே நிறைய கட்டமைப்புகள் இருக்குது. சாதி கட்டமைப்பு, ஆணாதிக்க கட்டமைப்புன்னு நிறைய இருக்குது. இங்கே ஒன்று மட்டும் நம்மளை வந்து ஆதிக்கம் செலுத்தலை, இங்கே நிறைய கட்டமைப்பு இருக்குது. இந்த கட்டமைப்புகளில் பெண்கள் அவங்களோட அவங்க நம்ம எல்லாரும் எப்படி வந்து அந்த அடக்குமுறைக்கு ஆளாகிறோம் அப்படின்றத ஒரு ஒரு தலைப்புகள்லையும் இவங்க வந்து விவரித்து சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து போராட்டங்கள் முடிந்தா முடிந்து விட்டதா அப்படின்ற தலைப்பில் வந்து பேசியிருக்காங்க. இந்த இப்போ வந்து எழுகின்ற குரல்கள் வந்து எந்த மாதிரியான குரல்களாக இருக்குது, நம்ம வலுவாக பேச ஆரம்பிக்கும் போது தான் அங்கேருந்து இன்னும் வலுவான அடிகள் வந்து விழ தொடங்குது. அப்போ அந்த அளவுக்கு வலிமையான அடிகள் வரும்போது நம்ம அதை தாங்கிட்டு எப்படி எதிர்த்து பேசணுன்ற ஒரு அந்த தொனியில தான் இந்த எல்லா கட்டுரைகளுமே இருக்குன்னு சொல்லலாம். இதில் வந்து குழந்தை பராமரிப்பில் ஆண்களோட பங்கு, அப்புறம் ம மகள்களை பற்றி, மகள் வளர்ப்பு, ஒரு குடும்ப அமைப்புகளை பற்றி நிறைய சொல்லி சொல்லிட்டு வர இடத்துல வீட்டு வேலைக்கு பணியமர்த்தப்படுற பெண்கள், இவங்களை பற்றி இவ்வளோ ஆழமான ஒரு கட்டுரை வந்து நான் இது வரைக்கும் படித்ததில்லை. அவங்களோட உழைப்பு சுரண்டல் எந்த மாதிரி இருக்குது, அவங்கள வந்து சமூகத்தில் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, இதை பற்றியெல்லாம் வந்து இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பெண் என்பவள் வெறும் உடல் தானா, முக்கியமாக இங்கே பரவலாக பேசப்படுற ஒரு தலைப்பு தான். அந்த தலைப்பில் வந்து பெண் என்பவள் வெறும் உடல் தானான்ற தலைப்பு பரவலாக பேசப்பட்டுட்டே வருது. இப்போ அந் அந்த தலைப்புக்கான ஒரு குரல் வந்து பரவலாக பேசப்படுதுன்னு சொல்லும் போது இவங்க வந்து அந்த அதை வந்து எந்த பார்வையில் பார்க்குறாங்க அப்படின்றது ஒரு ஒரு வருது. உடைகளை பற்றி பேசியிருக்காங்க, உணவுகள் பற்றி பேசியிருக்காங்க. இதில் வந்து இன்டர்செக்ஷனாலிட்டின்ற ஒன்று ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம வந்து பெண்கள்னால் மொத்தமாக பெண்களாக பேசிட்டா எல்லாருக்குமான சம உரிமைன்றது வேறு வேறு பரிமாணங்கள்ல இருக்குது. எல்லாருக்குமே ஒரே மாதிரி ப்ரிவிலேஜஸ் கிடையாது. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு இடங்கள்ல இருந்து வரோம். அவங்கவுங்களுக்கு தேவைன்றது எந்தெந்த விதத்தில் இருக்குன்றதை பற்றி நம்ம யோசிக்கணுன்ற ஒரு அந்த ஒரு மைண்ட் செட்டை வந்து இந்த புக் வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுக்குன்றது நான் நம்புகிறேன். அப்புறம் வசப்படமா பாலின சமத்துவம் அப்படின்ற மூன் மகள்களுக்கும் கல்வி அவசியம். இப்போ கல்வியை பற்றி நம்ம வந்து இப்போ கல்வி மேம்பாடு அடைஞ்சிருச்சு, சமூகம் வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்குது, எல்லாரும் தனியாக அனுப்புகிறாங்க, படிக்க அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே குழந்தை திருமணங்கள் எந்த அளவுக்கு நடக்குதுன்றதை வந்து புள்ளி விவரங்களோடு இவங்க வந்து இந்த நூலில் பதிவு செஞ்சுருக்காங்க. ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு இந்த மாதிரி இந்த தலைப்புகளை வந்து பேசும்போது இடஒதுக்கீடு வந்து எப்படி சாதி ரீ சாதி அடிப்படையில் கொடுக்குறாங்களோ இதை வந்து வந்து சோஷியல் ஜஸ்டிஸ், சமூக நீதிக்காக வந்து கொடுக்கப்படுறது. ஒரு சாதி மட்டுமே இல்லாமல் அது கூட சேர்ந்து இயங்கிட்டு இருக்க ஒரு ஆணாதிக்க சமூகத்தில் இந்த விதமான இட இடஒதுக்கீடு எப்படி செயல்படுதுன்றதை சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தில் இருக்கிற ஒரே ஒரு தொண்ணூத்தோராவது பக்கத்தில் இருக்க ஒரே ஒரு லைனை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். தொண்ணூற்றி ரெண்டாவது பக்கம். இந்த இரண்டு நிலைகளுக்கும் இடைப்பட்டு பெண் என்பவள் புனிதமிக்கவள், தெய்வமாக போற்றப்பட வேண்டியவள், பொறுமையில் பூமாதேவி, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இந்த இரண்டு நிலைகளுக்கும் இடைப்பட்டு ஒரு சாதாரண எளிய பெண்ணாக தங்களில் ஒருத்தியாக ஏற்க வேண்டும், மதிக்க வேண்டும் என்பதைத்தான் பெண்கள் உங்களிடம் எதிர்பார்க்கிறார்கள். இந்த ஒரு ஒரு பேசிக் அடிப்படையான ஒரு கோரிக்கை கோரிக்கைக்காக வந்து நம்ம எவ்வளோ போராட வேண்டியிருக்குன்றத இந்த புத்தகத்தோட மொத்தத்தையும் அந்த ஒரு வரி பதிவு செஞ்சுட்டு போயிடுறதுன்னு நான் நம்புகிறேன். இந்த புத்தகத்தில் இருக்க முப்பது கட்டுரைகள் பல்வேறு விதங்கள் பல்வேறு க தலைப்புகளை பேசு.
பல்வேறு தலைப்புகளில் பேசுதுன்ற நம்ம பார்த்துட்டுக்கோ. இந்த எல்லா தலைப்புகளையும் வந்து கட்டாயம் வாசிக்கணும்னு நினைக்கிறேன். இதில் சில இடங்கள்ல என்னோட பர்சனலாக சில கருத்து முரண்கள் அங்கங்கே ஒரு விதமாக போயிடுச்சு. ஏன்னா இந்த புத்தக புத்தகத்தில் இருக்க கட்டுரைகள் எழுதி பத்து வருடங்கள் ஆகு பத்து வருடங்கள் ஆகுது இல்லையா? அந்த மாதிரி சில இடங்கள்ல ஒரு சில கருத்து முரண்கள் இருந்தாலும் அவசியமாக வாசிக்கப்பட வேண்டிய ஒரு புத்தகமாக புத்தகமாக நான் இதை பார்க்குறேன். இந்த நூலை எல்லாரும் கண்டிப்பாக வாசிக்கணும். நன்றி.